முகப்பரு பிரச்சனையா? வீட்டிலேயே எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருளை வைத்து முகப்பருவை சரி செய்ய முடியும். முகப்பருவை பெரிய பிரச்சனையாக நினைத்து மன அழுத்தத்திற்கு ஆளாகாதீர்கள். முகப்பரு பிரச்சனையை தீர்க்க அதிக செலவிடவும் தேவையில்லை. வீட்டிலேயே எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருளை வைத்து கண்டிப்பாக முகப்பருவை சரி செய்ய முடியும். முகப்பரு பிரச்சனைக்கு ஒரு சிறந்த தீர்வாக துளசி இலை பயன்படுகின்றது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? ஆமாம், கண்டிப்பாக நம்பிதான் ஆக வேண்டும். ஆமாங்க, முதலில் நீங்கள் துளசி இலையை வாங்கிக்கங்க. அதை நன்றாக சுத்தம் செய்து கொள்ளுங்க. சுத்தம் செய்த அந்த துளசி இலையை நன்றாக அரைத்து, அரைத்த அந்த விழுதை முகப்பரு எங்கு உள்ளதோ அந்த இடத்தில் தடவி வாருங்கள். தொடர்ந்து 2 வாரம் செய்து வாருங்கள். கண்டிப்பாக முகப்பரு வந்த தழும்பே தெரியாமல், இடம் தெரியாமல் போய்விடும். அது மட்டுமல்லங்க, இந்த துளசி இலையை நீங்கள் சாப்பிடவும் செய்யலாம். முகப்பருக்களின் மீது துளசியின் விழுதை தடவுவதற்கு முன்பாக 2 துளசி இலையை சாப்பிட்ட பிறகு தடவி பாருங்கள், மாற்றம்.